வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் கூந்தல் வெடிப்பை தடுக்கும் இயற்கை வழிமுறைகள் என்னன்னு பார்க்கலாம். கூந்தல் வெடிப்பு எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கடுமையான முறையில் தலைமுடியை சீவுவதாலும், ஈரமான முடியை உலர வைப்பதற்கு ஹேர் ட்ரையர் பயன்படுத்துவதனாலும், கெமிக்கல் கலந்த ஷாம்பு பொருட்களை அதிகமாக தலைமுடிக்கு பயன்படுத்துவதாலும் தான் முடியோட முனைகளில் வெடிப்புகள் ஏற்படுகிறது. இந்த முடியோட வெடிப்பை தடுக்க உதவும் இயற்கையான வழிமுறைகள் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு, இதற்கு கனிந்த வாழைப்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா அதை மசிச்சு வச்சுக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இதில் எலுமிச்சை சாறு 2 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ரோஸ் வாட்டர் 1 ஸ்பூன், அல்லது ரோஜா இதழ் கிடச்சதுன்னா ரோஜா இதழ் ஒரு பூவோட ரோஜா இதழ் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை உங்களோட தலைமுடியில் ஸ்கேல்பில் இருந்து முடியோட முனை வரைக்கும் தடவி 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டு வந்தாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்த டிப்ஸ், இதற்கு முட்டையோட வெள்ளை கரு எடுத்துக்கோங்க. முடியோட நீளம் அதிகமாக இருந்துச்சுன்னா 2 அல்லது 3 முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 1 அல்லது 2 பயன்படுத்திக்கோங்க. இது கூட காய்ச்சாத பால் கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரு முட்டையோட வெள்ளை கருவுக்கு 25 ml பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையோட அளவு இன்க்ரீஸ் பண்ணும்போது பாலோட அளவு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இதை உங்க தலைமுடியில அப்ளை பண்ணி 20 நிமிடம் ஊற வச்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால தலைமுடியை வாஷ் பண்ணிருங்க. இதை நீங்க வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்திட்டு வந்தாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த டிப்ஸ், இதற்கு தேவையான பொருட்கள் ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய், பாதாம் எண்ணெய் மூன்றையும் சம அளவு எடுத்துக்கோங்க. இதை வெது வெதுப்பாக சூடேற்றி அதை உங்கள் தலையில தடவி நல்லா மசாஜ் செஞ்சதுக்கு அப்புறமா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிருங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இந்த இயற்கை முறைகளை நீங்கள் பின்பற்றிட்டு வரும்போது முடியோட முனைகளில் ஏற்படக்கூடிய வெடிப்புகள் தடுக்கப்படும். முடியும் நல்லா நீளமாக வளர ஆரம்பிக்கும். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.